அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்தலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய ஒரு சேனல் கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக வாய்ஸ் ஆஃப் ஜீசஸ் மினிஸ்ட்ரின்னு சொல்லி ஒரு சேனலை தொடங்கி சுமார் 5 ஆண்டு காலம் கடந்து போனது. ஷார்ட் வீடியோ பெரிய வீடியோலாம் சேர்ந்து சுமார் 800க்கு மேலான வீடியோ அதில் இருந்தது. அதை ஏதோ ஒரு அமெரிக்காக்காரன் அதை ஹேக் பண்ணியிருக்கிறாங்க. 14ஆம் தேதி 10வது மாதம் சாயங்காலம் 8 மணி அளவில் அதை ஹேக் பண்ணி எங்கள் சேனலில் உள்ள எல்லா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் ஒன்றும் இல்லை, எல்லாம் போயிட்டது. அது என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு தெரியலை. ஆனபடி அதன் சரியாய் அது ஒன்றும் இதுவரை கிடைக்காமல் இருக்கிறதுனால நாங்கள் இந்த சேனல் பேரை மாற்றி, கர்த்தர் தந்த ஒரு பேரை மாற்றி நாங்கள் இன்று முதல் மீண்டும் இந்த புதிய ஒரு சேனல் மூலம் உங்களை சந்திக்க விரும்புகிறோம். உங்களுக்கு பிரியமாக இருந்தால் எங்களோடு நீங்கள் தொடர்ந்து பயணம் செய்யலாம். சத்தியத்தை மாத்திரம் பேச வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நாங்கள் அந்த ஆண்டுடைய பாதத்தில் நான் காத்திருந்த போது sathyammatram இந்த கடைசி காலத்தில் ஜனத்தை விடுதலையாக்கும்படி, ஜனத்தை பரலோக ராஜ்யத்துக்கு சேர்க்கும்படி ஒரு சத்தியமான ஒரு வார்த்தைகளை மாத்திரம் எங்களுக்கு தேவன் தந்திருக்கின்ற வார்த்தைகளை பேசி உங்கள் மத்தியில் இந்த சத்திய வார்த்தை கண்டினியாக தர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நீங்கள் பழைய வீடியோவில் பார்த்தவங்க சிலர் இருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். சத்தியங்கள் இல்லாமல் ஒரு ஜோக்காகவோ வேறொரு காரியமாகவோ நாங்கள் அதில் ஒரு வார்த்தை கூட இருக்காது. எல்லாம் சீரியஸாய் கர்த்தருக்கு ஏற்றபடி கர்த்தருக்கு பயந்து நாங்கள் செய்திருக்கிறோம் என்பது அநேகருக்கு தெரியும். இப்போது நாங்கள் மீண்டுமாய் அந்த சேனல் கிடைத்தால் பாக்கியம், அந்த சேனல் கிடைத்தால் மீண்டும் அதையும் நாங்கள் கண்டினியூ பண்ணி போவோம். இந்த சேனல் நாங்கள் இன்று முதல் தொடங்கியிருக்கிறோம். இதில் எல்லா புதிய வீடியோக்கள் இன்று முதல் நாங்கள் போடுகிற எல்லா ஷார்ட்டும் சரி பெருசும் சரி உங்கள் மத்தியில் வரும். நீங்கள் அதை பார்த்து எல்லாரும் பயன்பட்டு கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே வாழும்படி அன்பான தெய்வ பிள்ளைகளே உங்களை நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை இதை பார்க்க அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.